வணக்கம். இன்றைய நம்ம விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு முக்கியமான மூலம் கென் வில்பரோட அ போஸ்ட் ட்ரூத் வேர்ல்டு புத்தகம். அதிலிருந்து முக்கிய அறிவையும் சில ஆழமான பார்வைகளையும் நாம பிரித்தெடுக்க போறோம்.
ஆமா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிப்பு வந்து நம்மளோட இப்போதைய அரசியல் சூழல், சமூக பிளவுகள், அப்புறம் இந்த உண்மைக்கு பிந்தைய கலாச்சாரம்னு சொல்றோமே, அதையெல்லாம் பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
சரி.
இதுலேந்து தப்பிக்க இல்ல இதை தாண்டி போறதுக்கு ஒரு வழியையும் காட்டுது. எங்க நோக்கம் வந்து இந்த புத்தகத்தோட ஒரு முழுமையான பார்வையை உங்களுக்கு கொடுக்கறது தான்.
நிச்சயமா.
சிக்கலான விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கணுங்கிற உங்க ஆர்வத்துக்கு இது நல்ல தீனியா இருக்கும்னு நம்புறோம். நாம ஒரு எப்படி சொல்றது, ஒரு காரண அறிவற்ற காலத்துல வாழறோமா?
ம்.
அந்த காரண அறிவின் காலத்திலிருந்து எப்படி இவ்ளோ சீக்கிரமா அங்க வந்துட்டோம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
அரீனா, சரியா சொன்னீங்க. நாம ஒரு கடினமான பிளவுபட்ட காலத்துல இருக்கோங்கிறது தான் வில்பரோட ஆரம்ப புள்ளி. இது அவர் வந்து காரண அறிவற்ற காலம், அதாவது ஏஜ் ஆஃப் அன்ரீசன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனா சுவாரஸ்யமான கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஓரளவுக்கு ஸ்திரமா இருந்த காரண அறிவின் காலம், ஏஜ் ஆஃப் ரீசன் வந்து எப்படி இந்த நிலைமைக்கு மாறுச்சு? இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான ஒரு கேள்வி.
ஆமா, இந்த புத்தகம் அதுக்கு பல காரணங்களை சொல்லுது இல்லையா? இந்த பாரம்பரிய மத நம்பிக்கைகள்லாம் குறைஞ்சிட்டு வர்றது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எண்ணிக்கை அதிகமாகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம்.
ம்.
அப்புறம் இந்த இன்டர்நெட், சோஷியல் மீடியா, ஓ அதோட தாக்கம். அங்க வந்து முகமே இல்லாம என்ன வேணா பேசலாம், கடுமையான வார்த்தைகள், அதனால வர்ற பதட்டம், மனச்சோர்வு, மத்தவங்கள துன்புறுத்துறது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா வில்பர் சொல்ற முக்கிய காரணம் இது இல்லையே.
இல்ல, அவர் சொல்றது பெரும்பாலும் நாம கவனிக்காத ஒரு விஷயம் மனித வளர்ச்சி படிநிலைகள், ஹியூமன் டெவலப்மெண்டல் ஸ்டேஜஸ்.
ஓ.
வில்பர் வந்து ஜீன் கேப்சர் மாதிரி ஆட்களோட ஆய்வுகளை வச்சு மனித சமூகங்கள் வந்து சில குறிப்பிட்ட வளர்ச்சி நிலைகளை கடந்து போகுதுன்னு சொல்றாரு.
ம்.
அதாவது தொன்மை நிலை, அப்புறம் மாயாஜால நிலை, தொன்ம நிலை, பகுத்தறிவு நிலை, பன்மைத்துவ நிலை, கடைசியா ஒருங்கிணைந்த நிலைன்னு இப்படி.
சரி.
வில்பரோட முக்கியமான வாதமே இதுதான். இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த காரண அறிவற்ற நிலைமைக்கு முக்கிய காரணம் மேற்கத்திய சமூகம் வந்து பகுத்தறிவு நிலையிலிருந்து பன்மைத்துவ நிலைக்கு நகர்ந்த போது ஏற்பட்ட சில சிக்கல்கள் தான்.
இந்த படிநிலைகள் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? குறிப்பா அந்த பகுத்தறிவு, பன்மைத்துவ நிலைகள்.
கண்டிப்பா. முதல்ல தொன்ம நிலை, அதாவது மித்திக் ஸ்டேஜ். இது வந்து தெய்வங்கள், அற்புதங்கள், பெரிய மதங்கள், அப்புறம் வலுவான குழு அடையாளங்கள், நாங்க வேறு அவங்க வேறு, அதாவது யுஎஸ் வர்சஸ் தெம் மென்டாலிட்டி, இதெல்லாம் இருந்த காலம்.
ம்.
இதுக்கப்புறம் தான் பகுத்தறிவு நிலை, அதாவது ரேஷனல் ஸ்டேஜ் அல்லது நவீனத்துவம், மாடர்னிசம் வந்துச்சு. இது அறிவியலோட காலம். கெலிலியோ, நியூட்டன் மாதிரி விஞ்ஞானிகள், புறவயமான உண்மை, அப்ஜெக்டிவ் ட்ரூத், மனித உரிமைகள், டெக்னாலஜி வளர்ச்சி, முதலாளித்துவம், இதெல்லாம் அதோட அடையாளங்கள்.
சரி.
இந்த ஸ்டேஜில் தான் எல்லா மனுஷங்களும் சமம் அப்படிங்கிற ஒரு உலகளாவிய பார்வை, வேர்ல்ட் சென்ட்ரிக் வியூன்னு சொல்வாங்களே, அது ஓரளவுக்கு உருவாச்சு. நெப்போலியன் நியூட்டன் கிட்ட உங்க சூரிய மண்டல மாடல்ல கடவுள் எங்கன்னு கேட்டது ஒரு கதை இருக்கு. அது அந்த பகுத்தறிவு மனப்பான்மையை காட்டுது.
சரி.
இதுதான் அந்த காரண அறிவின் காலம். இதுக்கப்புறம் வந்த அந்த பன்மைத்துவ நிலை, ப்ளூரலிஸ்டிக் ஸ்டேஜ் அல்லது பின் நவீனத்துவம், போஸ்ட் மாடர்னிசம், அது எப்படி இந்த சிக்கலை உருவாக்குச்சு? அதுவும் ஒரு முன்னேற்றம் தானே?
அதுதான் இங்க சுவாரஸ்யமான பாயிண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வலுவான இந்த பன்மைத்துவ நிலை பல நல்ல விஷயங்களை கொண்டு வந்துச்சு, மறுக்கவே முடியாது.
ஆமா, வெவ்வேறு கலாச்சாரங்களோட உண்மைகளை ஏத்துக்கிறது, பகுத்தறிவோட அதிகாரத்தை கேள்வி கேட்கறது, அப்புறம் குடிமை உரிமைகள், பெண்ணியம், சுற்றுச்சூழல் அக்கறை, இதெல்லாம் அதோட ஆரோக்கியமான வெளிப்பாடுகள் தான். ஆனா வில்பர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிலை வந்து அதோட ஆரோக்கியமான எல்லையை தாண்டி ஒரு மாதிரி தீவிர சார்பியல்வாதமா, ரெலட்டிவிசமா மாறிடுச்சு.
ரிலேட்டிவிசம்.
ஆமா, எந்த உலகளாவிய உண்மைகளும் கிடையாது, there are no universal truths, இதுதான் அதோட மைய கோட்பாடு மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம், எந்த உலகளாவிய உண்மைகளும் இல்லைன்னு சொல்றதே ஒரு உலகளாவிய உண்மைய சொல்ல முயற்சி பண்ற மாதிரி இல்லையா? இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுதே.
கரெக்ட், மிக சரியா பிடிச்சிங்க. இதத்தான் விமர்சகர்கள் வந்து செயல்பாடு முரண்பாடு, அதாவது பெர்ஃபார்மட்டிவ் கான்ட்ரடிக்ஷன்னு சொல்றாங்க. அதாவது தான் சொல்றதையே மீறுகிற ஒரு கூற்று இது.
ஓ.
வில்பர் இத ஆர்த்தர் கோஸ்ட்லரோட ஹோலோன் கான்செப்டோட விளக்குறாரு. ஹோலோன்னா ஒவ்வொரு முழுமையும் ஒரு பெரிய முழுமையோட ஒரு பகுதி.
உதாரணமா?
எப்படின்னா, எழுத்துக்கள் வந்து வார்த்தையோட பகுதி, வார்த்தைகள் வாக்கியத்தோட பகுதி இல்லையா? வளர்ச்சி படிநிலையனும் இப்படிதான், ஒவ்வொன்றும் அதுக்கு முந்தையதை தாண்டி உள்ளடக்கியது.
சரி.
அணுக்கள் மூலக்கூறுல இருக்கு, மூலக்கூறுகள் உயிரணுல இருக்கிற மாதிரி பன்மைத்துவ நிலை வந்து பகுத்தறிவை தாண்டி போய் அதோட நல்ல அம்சங்களை உள்ளடக்கணும். ஆனா வில்பர் சொல்றது, அது பல சமயம் பகுத்தறிவை நிராகரிச்சு ஒருவித குழப்பத்தை உண்டாக்கிடுச்சு.
அப்போ இந்த பன்மைத்துவ நிலையோட ஆரோக்கியமற்ற போக்கு தான் இன்னைக்கு நாம பாக்குற பிரச்சனைகளுக்கு மூல காரணம்னு வில்பர் சொல்றாரா? இந்த தற்பெருமை, சமூக பிளவு, துருவ முனைப்பு, போலரைசேஷன், இதெல்லாம் இதுல இருந்து தான் வருதா?
ஆமாம், வில்பர் அத பார்வையற்ற பித்து, அதாவது ஏ பெர்ஸ்பெக்டிவல் மேட்னஸ்னு ஒரு வார்த்தையால சொல்றாரு. எந்த ஒரு கண்ணோட்டமும் மத்ததை விட சிறந்தது இல்லைங்கிற ஒரு தீவிர நிலைப்பாடு. இது கடைசியில சூன்யவாதத்துக்கு, நிஹிலிசம்க்கு கொண்டு போய் விடுது.
எல்லாரையும் ஒன்றிணைக்கிற உண்மைகள் இல்லாததால சமூக பிளவு ஏற்படுது. தற்பெருமை, அதாவது பூமர் தலைமுறையோட மீ ஜெனரேஷன், அதுக்கப்புறம் வந்த மீ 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 ஜெனரேஷன் கூட இதோட தொடர்புடையது தான். அப்புறம் துருவமுனைப்பு, ஏன் டக்ளஸ் முரே மாதிரி ஆட்கள் சொல்ற மேற்கு மீதான போர், வார் ஆன் the west கூட இந்த ஆரோக்கியமற்ற பன்மைத்துவத்தோட விளைவுதான்னு வில்பர் வாதிடுறாரு.
சரி.
இந்த புத்தகம் மூணு பகுதியா இதை ஆராயுது. முதல்ல கண்ணோட்டம், அப்புறம் களம், த டெரிட்டரி, கடைசியா உடனடி எதிர்காலம். இதுக்கெல்லாம் தீர்வா ஒருங்கிணைந்த மாதிரி அப்படின்னு ஒன்னையும் அவர் முன்வைக்கிறாரு.
ஓகே, இப்ப நாம இந்த படிநிலைகளையும் குறிப்பா பச்சைன்னு வில்பர் சொல்ற அந்த பன்மைத்துவ நிலையோட வீழ்ச்சியையும் இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? இந்த புத்தகத்தோட களம் பகுதி இதைத்தானே பேசுது?
ஆமா, கரெக்ட். வில்பர் இந்த படிநிலைகளுக்கு கலர்ஸும் யூஸ் பண்றாரு. தொன்ம நிலை வந்து அம்பர், பகுத்தறிவு நிலை ஆரஞ்சு, பன்மைத்துவ நிலை பச்சை, கிரீன்.
ஓஹோ.
உலக மக்கள் தொகையில ஒரு கணிசமான பகுதி, அவர் எஸ்டிமேஷன் சொல்றாரு, சுமார் அறுபது சதவீதம் பேரு இன்னும் ஆம்பர் நிலையில தான் இருக்காங்க. அதாவது பாரம்பரியம், குழுப்பற்று, இனச்சார்பு இந்த மாதிரி.
அறுபது சதவீதமா? பெரிய நம்பரா இருக்கே.
ஆமா, சுமார் நாற்பது சதவீதம் பேரு ஆரஞ்சு நிலையில இருக்கலாம். அறிவியல், பகுத்தறிவு, வெற்றி நோக்கு இதுல. பச்சை நிலை, அதாவது பன்முக கலாச்சாரம், சார்பியல் வாதம், சுற்றுச்சூழல் அக்கறை, இதுல சுமார் இருபது முப்பது சதவீதம் பேர் இருக்கலாம். இதெல்லாம் தோராயமான கணக்கு தான், அதையும் மனசுல வச்சுக்கணும்.
சரி, இந்த பச்சை நிலையோட ஆரோக்கியமற்ற பக்கம்தான் பார்வையற்ற பித்துன்னு சொன்னீங்க. அதோட விளைவுகள் என்ன? அந்த உண்மை இல்லைங்கிற கருத்து நிஜ உலகத்துல எப்படி எதிரொலிக்குது?
அதோட முக்கிய விளைவு என்னன்னா, பரிணாம வளர்ச்சியோட முனையில இருக்கிற இந்த பச்சையை ஸ்தம்பிச்சு போறதுதான். அது ஆரோக்கியமா அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஒருங்கிணைந்த நிலைக்கு நகர முடியாம ஒரு மாதிரி பின்னடைவு, ரிக்ரெஷனை ஏற்படுத்துது.
ம்.
இந்த உண்மை இல்லைங்கிற சிந்தனை நடைமுறையில பல குழப்பங்களை உருவாக்குது. நீங்க பாத்தீங்கன்னா பிரெக்சிட் பிரச்சாரத்துல பொய்களை பரப்புனது, ட்ரம்ப்போட மாற்று உண்மைகள்,
ஆமா ஆமா.
பாலிட்டி ஃபேக்ட் மாதிரி வெப்சைட்ஸ் அரசியல்வாதிகளோட பொய்களை எவ்வளவு தூரம் அம்பலப்படுத்துறாங்கன்னு பார்க்கறோம். அப்புறம் இந்த செல்ஃபி கலாச்சாரம் மாதிரி தற்பெருமை வெளிப்பாடுகள், இதெல்லாமே ஒன்றிணைக்கிற ஒரு உண்மை சிதைஞ்சு போயிருக்கிறதோட அறிகுறிகள் தான்.
இன்டர்நெட்ல இது இன்னும் மோசமா தெரியுதே. இந்த ட்ரோல்ஸ், அடையாள அரசியல், அப்புறம் இந்த இக்கோ சேம்பர்ஸ்.
நிச்சயமா. இன்டர்நெட்ல முகம் தெரியாததாலையும் ஒரு பொதுவான நோக்கம் இல்லாததாலையும் ட்ரோல்ஸ் அதிகமாயிட்டாங்க. அடையாள அரசியல் சில சமயங்கள்ல அந்த உலகளாவிய பார்வையிலிருந்து மறுபடியும் குழு அல்லது இனச்சார்பு நிலைக்கு அம்பர் பின்வாங்கிறத காட்டுது.
சரி.
இன்டர்நெட் அல்காரிதம்களும் இந்த பிரச்சனையை அதிகப்படுத்துது. கரோல் காட்வாலர் செஞ்ச ஒரு கூகுள் தேடல் பரிசோதனையை வில்பர் சொல்றாரு.
அது என்ன?
யூதர்கள் தீயவர்களா இல்ல ஹிட்லர் நல்லவரான்னு தேடுனா உண்மைக்கு பதிலா எது பாப்புலரோ அந்த ஆபத்தான கருத்துக்கள் மேல வந்துச்சாம்.
கூகுள் இதை சரி செய்ய முயற்சி செஞ்சாலும் அவங்க வந்து நச்சுத்தன்மையை கண்டுபிடிக்கிறாங்களே தவிர உண்மை இல்லை. இது ஒரு பெரிய சிக்கல்.
ஆக இந்த உண்மை இல்லைங்கிற கலாச்சாரமும் அதனால வர்ற சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளோ அதான் அந்த சட்டப்பூர்வ நெருக்கடின்னு சொல்றீங்க இல்லையா? இது மக்கள் கிட்ட கோவத்தை உருவாக்குது. இத நீட்ஷேயோட ரெசன்ட்மெண்ட் கான்செப்ட் கூட வில்பர் இணைக்கிறாரா?
ஆமா, ரெசென்ட்மெண்ட்னா ஒரு விதமான மனக்கசப்பு, ஆற்றாமை, ஒரு பலவீனமான நிலையிலிருந்து வர்ற கோபம். வேலை இல்லாம போறது, இப்போ ஏஐ ரோபோக்கள்னால அந்த பயம் அதிகமாகுது, உண்மைகள் சிதைக்கப்படுறது, இதெல்லாம் இந்த உணர்வை தூண்டுது.
ஹம்.
இதோட ஒரு எதிர்வினையா தான் இந்த அரசியல் சரியான தன்மை, பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இருக்கு இல்லையா, அதோட சில உச்சகட்டங்களையும் வில்ஃபர் பார்க்கறாரு. சில யூனிவர்சிட்டியில இலக்கண திருத்தத்துக்கு எதிர்ப்பு, கைத்தட்டலுக்கு பதிலா வேற சைகைகள் யூஸ் பண்றது, காமெடியன்ஸ் காலேஜில் போய் பேச தயங்குறது, இதெல்லாம் ஆரோக்கியமற்ற பச்சையோட உணர்ச்சி வசப்பட்ட வெளிப்பாடுகள்னு அவர் சொல்றாரு.
இந்த சூழல்ல தான் ட்ரம்ப் மாதிரி தலைவர்களோட எழுச்சியை வில்ஃபர் விளக்குறாரா? அந்த பச்சைக்கு எதிரான அலைன்னு சொல்றாரே, அது இதுதானா?
கரெக்டா சொன்னீங்க. ட்ரம்ப்போட வெற்றிக்கு காரணம் வில்ஃபரோட பார்வையில இந்த எதிரொலிக்கும் பச்சைக்கு எதிரான புலம்தான்.
அப்படின்னா?
அதாவது ஆரோக்கியமற்ற பச்சையோட பாடாபடிகள்னால வெறுப்படைஞ்ச இல்லனா அதிருப்தி அடைஞ்ச பச்சைக்கு முந்தைய நிலைகள்ல இருக்கிறவங்கள ஆரஞ்சு முதலாளிகள், அம்பர் தேசியவாதிகள், ஏன் சிவப்பு தன்முனைப்பாளர்கள் கூட இது ஒன்னா திருத்துச்சு.
ஓ.
பொதுவா இடதுசாரிகள் ஆரஞ்சு மற்றும் பச்சையோடையும் வலதுசாரிகள் ஆம்பர் மற்றும் ஆரஞ்சோடையும் இணைஞ்சிருப்பாங்கன்னு வில்பர் ஒரு பொதுவான சித்திரம் கொடுக்கறாரு. ட்ரம்ப் வந்து குறிப்பா அந்த ஆம்பர் அறுபது சதவீத மக்கள் தளத்தை ரொம்ப வெற்றிகரமா தன் பக்கம் இழுத்தாரு.
ஹம்.
இது என்ன காட்டுதுன்னா, பச்சை நிலை வெறுமனே ஆம்பர் நிலையை தாக்கி ஒதுக்காம அதை எப்படி தாண்டி உள்ளடக்கணும்னு கத்துக்க வேண்டியது அவசியம்ங்கிறத காட்டுது.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆனா பச்சை நிலை பொதுவா ஒடுக்குமுறையை தானே எதிர்க்கும், ஆணாதிக்கம், இனவாதம் இதெல்லாம். வில்பர் இதை எப்படி பாக்குறாரு?
இங்கேதான் வில்பர் ஒரு ரொம்ப முக்கியமான வேறுபாட்டை சொல்றாரு. பச்சையோட பொதுவான பார்வை என்ன? சமூகத்துல சமத்துவமின்மைக்கும் அநீதிக்கும் காரணம் ஒடுக்குமுறைதான். ஆணாதிக்கம், இனவாதம், முதலாளித்துவம் இப்படி.
சரி.
வில்பரோட விமர்சனம் என்னன்னா, இது வளர்ச்சிங்கிற ஒரு பரிமாணத்தையே கண்டுக்க மாட்டேங்குது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகளாவிய சுதந்திரம் இல்லைன்னா அதுக்கு காரணம் அந்த மதிப்பு ஒடுக்கப்பட்டதால மட்டும் இல்ல, அந்த உலகளாவிய பார்வை கொண்ட வளர்ச்சி படிநிலையே அப்போ பரவலா உருவாகலைங்கிறதும் தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, பல ஒடுக்குமுறைகளுக்கு காரணம் தீய சக்திகள் இருக்கிறது மட்டும் இல்ல, உயர்வான வளர்ச்சி படிநிலைகள் இன்னும் பரவலா வராததும் ஒரு காரணம்னு சொல்றாரு.
அப்போ எல்லா படிநிலைகளும், அதாவது ஹைரார்கிஸும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரா?
மிக மிக முக்கியமா வில்பர் ரெண்டு விதமான படிநிலைகளை பிரிக்கிறாரு. ஒன்னு ஆதிக்க படிநிலைகள், டாமினேட்டர் ஹைரார்கிஸ். இது ஒடுக்குமுறை சார்ந்தது, சாதி அமைப்பு, இனப்பாகுபாடு இதெல்லாம் மாதிரி.
சரி.
இன்னொன்னு வளர்ச்சி படிநிலைகள் அல்லது ஹோலார்கி, குரோத் ஹைரார்கிஸ், ஹோலார்கிஸ்.
இது இயற்கையானது, உள்ளடக்கியது, சிக்கலானது. எப்படின்னா அணுவை விட மூலக்கூறு சிக்கலானது, அதை விட உயிரணு சிக்கலானது, உறுப்பு, உயிரினம் இப்படி போது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி அகநிலை வளர்ச்சி, தன்முனைப்பு நிலை, அப்புறம் இனச்சார்பு நிலை, உலகச் சார்பு நிலை, ஒருங்கிணைந்த நிலை. இப்படி ஆரோக்கியமற்ற பச்சை என்ன பண்ணுதுன்னா இந்த ரெண்டு படிநிலைகளையும் போட்டு குழப்பிக்குது. அதனால எல்லா படிநிலைகளையும் தாக்குது.
ஓ.
அப்படி செஞ்சு ஒடுக்குமுறைக்கான உண்மையான தீர்வான வளர்ச்சியையே அது தடுக்குது, இல்லனா எதிர்க்கும் நிலைக்கு போயிடுதுன்னு சொல்றாரு. கேரோல் கில்லிகனோட பெண்களோட தார்மீக வளர்ச்சி நிலைகள், சுயநலம், அக்கறை, உலகளாவிய அக்கறை, ஒருங்கிணைந்தது, இந்த வளர்ச்சி படிநிலைக்கு ஒரு நல்ல உதாரணம்.
இது ஹிலாரி கிளின்டன் சொன்ன அந்த டிப்ளோரபிள்ஸ், வெறுக்கத்தக்கவர்கள் கமெண்ட் பத்தின வில்பரோட விமர்சனத்தோட பொருந்துதா?
அதாவது கீழ்நிலையில இருக்கிறவங்கள வெறுக்கிறது தீர்வு இல்லைங்கிறாரா? ஆமா. வில்பரோட கருத்துப்படி அம்பர் இனச்சார்பு நிலையில இருக்கிறவங்க வேணும்னே தப்பெண்ணத்தோடு இருக்கணும்னு தேர்ந்தெடுக்கிறது இல்ல. அவங்களால இன்னும் அந்த உலகளாவிய வேர்ல்ட் சென்ட்ரிக் நிலைய முழுசா அடைய முடியல.
ம் புரியுது.
அதனால அவங்கள கண்டனம் பண்றதுக்கு பதிலா அவங்களோட வளர்ச்சிக்கு உதவுறதும் இரக்கத்தோட அணுகிறதும் தான் வழின்னு சொல்றாரு. இங்கேயும் பச்சையோட அந்த செயல்திறன் முரண்பாடு வருது. படிநிலைகளையே மறுக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னோட உலகளாவிய பார்வை தான் மத்ததை விட உயர்ந்ததுன்னு மறைமுகமா நம்புறது.
அப்போ இந்த பச்சை படிநிலை தன்னைத்தானே சரி செஞ்சுக்க என்ன செய்யணும்? வில்பர் என்ன பாடங்களை கத்துக்க சொல்றாரு?
சில முக்கியமான பாடங்கள் இருக்கு. ஒன்னு, அதோட ஆரோக்கியமற்ற உச்சகட்டங்கள், அந்த பார்வையற்ற பித்து, தீவிர சார்பியல்வாதம் கட்டுப்படுத்தணும்.
சரி.
ரெண்டு, வளர்ச்சி படிநிலை ஆதிக்க படிநிலைன்னு குழப்பிக்கிறத நிறுத்தணும்.
ம்.
மூணு, தன்னோட மதிப்புகளான சமத்துவம், பன்முகத்தன்மை, இது கூட ஒரு வளர்ச்சி படிநிலையோட விளைவுதான்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நாலு, தனக்கு கீழ இருக்கிற நிலைகள் கிட்ட, குறிப்பா ஆம்பர் நிலை கிட்ட வெறுப்ப காட்டாம இரக்கத்தோட அவங்க வளர்ச்சிக்கு உதவுற மாதிரி அணுகணும். அஞ்சு, டெக்னாலஜிய, குறிப்பா இந்த சர்ச் அல்காரிதம் மாதிரி விஷயங்களை மதிப்பு சார்பற்ற சூனியவாதத்திலிருந்து மீட்டு உண்மையை நோக்கி மாத்த உதவணும்.
இத்தனை சிக்கல்களுக்கு பிறகு வில்பர் சொல்ற தீர்வு தான் அந்த ஒருங்கிணைந்த மாதிரி இன்டெகிரல் மாடல். அப்புறம் அடுத்த வளர்ச்சி நிலையான டர்காய்ஸ் இல்லையா? அது எப்படி இந்த குழப்பங்களை எல்லாம் தீர்க்கும்?
கரெக்ட். வில்பர் இதை இரண்டாம் அடுக்கு சிந்தனைன்னு சொல்றாரு. இந்த ஒருங்கிணைந்த நிலை, அதாவது இன்டெகிரல் அல்லது டர்காய்ஸ் நிலை, இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா வளர்ச்சி நிலைகளையும், மாயாஜாலம், தொன்மம், பகுத்தறிவு, பன்மைத்துவம், அதோட முக்கியத்துவத்தை, பங்களிப்பை புரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடியது.
ஒருங்கிணைக்கிறதா?
ஆமா. இது எந்த நிலையையும் தப்புன்னு சொல்லாது, நிராகரிக்காது, தீர்ப்பு சொல்லாது. அதுக்கு பதிலா ஒவ்வொன்னோட ஆரோக்கியமான பக்கம் என்ன, ஆரோக்கியமற்ற பக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கும். இங்க தான் அந்த A Q A I model வருது.
ஏக்யூஎல், இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா கேக்குதே. சுருக்கமா அதோட நோக்கம் என்ன?
ஏக்யூஏஎல்ங்கிறது all quadrants, all levels, all lines, all states, all டைப்ஸோட சுருக்கம். சிம்பிளா சொன்னா, நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சிக்க தேவையான எல்லா முக்கியமான பரிமாணங்களையும் ஒன்னா சேர்க்கறது தான் இதோட நோக்கம்.
கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்றேன். காற்பகுதிகள், குவாட்ரன்ட்ஸ். நாலு அடிப்படை கண்ணோட்டங்கள்: நான் தனிநபர் அகம், நாங்கள் கூட்டு அகம், அது தனிநபர் புறம், அவைகள் கூட்டுப்புறம். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நாலு கோணத்துல இருந்தும் பார்க்கணும். நிலைகள் நாம ஏற்கனவே பேசின அந்த வளர்ச்சி படிநிலைகள் தான். கோடுகள் நம்மகிட்ட இருக்கிற வெவ்வேறு திறன்கள், அறிவு, அறநெறி, உணர்ச்சி, கலை இந்த மாதிரி. இது ஒவ்வொன்றும் வேற வேற வேகத்துல வளரலாம். நிலைகள் நம்ம உணர்வு நிலைகள்: விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், அப்புறம் ஆன்மீக அனுபவங்கள். வகைகள் ஆண்மை பெண்மை மாதிரி வேறுபாடுகள். இதோட முழு விவரம் கொஞ்சம் சிக்கல் தான். ஆனா அடிப்படை நோக்கம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லனா சூழ்நிலையும் பல கோணங்கள்ல முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவுது.
அப்போ இந்த ஒருங்கிணைந்த பார்வை நமக்கும் இந்த பிளவுபட்ட உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் எப்படி உதவும்? இது வெறும் தியரியா இல்ல நடைமுறைக்கு உதவுமா?
இது வெறும் தியரி இல்ல, ஒரு பிராக்டிக்கல் கைடுன்னு வில்பர் சொல்றாரு. இந்த இன்டெகிரல் கட்டமைப்பு முதல்ல நம்ம சுத்தி நடக்கிற குழப்பத்தை புரிஞ்சுக்க உதவுது. ஏன் வேற வேற குரூப் இப்படி சண்டை போடுறாங்கங்கிறத இந்த வளர்ச்சி நிலைகள் அடிப்படையில பார்க்கும்போது வெறுப்புக்கு பதிலா ஒரு வித புரிதல் வர வாய்ப்பு இருக்கு.
சரி.
ரெண்டாவதா, இது நம்ம தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவும். நம்மளோட சொந்த வளர்ச்சி நிலை என்ன, நம்ம பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்ம அறியாத பக்கங்கள், கிளீனிங் அப், வெவ்வேறு கண்ணோட்டங்கள், ஷோயிங் அப் குவாட்ரன்ஸை எப்படி ஒருங்கிணைக்கிறது, திறன்களை எப்படி வளர்த்துக்கிறது, ஓப்பனிங் அப் லைன்ஸ், ஆன்மீக விழிப்புணர்வு, வேக்கிங் அப் ஸ்டேட்ஸ் ஒரு முழுமையான வளர்ச்சிக்கு இது ஒரு மேப் மாதிரி.
ம்.
மக்கள் தொகையில ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம், ஒரு பத்து சதவீதம்னு அவர் ஒரு ஊகமா சொல்றாரு, இந்த ஒருங்கிணைந்த நிலையை அடைஞ்சிட்டா அது சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு டிப்பிங் பாயிண்டை ஏற்படுத்தணும்னு அவர் நம்புறாரு.
ஆ கென் வில்பரோட புத்தகம் நாம சந்திக்கிற இந்த உண்மைக்கு பிந்தைய உலகத்தோட சவால்களை புரிஞ்சிக்க வளர்ச்சி படிநிலைகள்ங்கிற ஒரு முக்கியமான கருவியை தருது. அது மட்டும் இல்லாம பன்மைத்துவ நிலையோட பச்சை சிக்கல்களை கடந்து ஒருங்கிணைந்த டர்க்வாய்ஸ் நிலைய நோக்கி போறது மூலமா ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியும்னு வழிகாட்டுது. இது உங்களுக்கு எப்படி படுது? இந்த சிந்தனைகள் உங்க அனுபவத்தோட எப்படி பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்க.
உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. வில்பர் புத்தகத்தோட கடைசியில சொல்றாரு, இந்த உலக கனவை நாம் சரி செய்யலாம், அல்லது இந்த கனவிலிருந்து விழித்தெழலாம், அல்லது ஒருங்கிணைந்த அரவணைப்பின் மூலம் இரண்டையும் செய்யலாம். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க சொந்த வளர்ச்சி நிலையையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட வளர்ச்சி நிலையையும், அவங்க அம்பாரா இருக்கலாம், ஆரஞ்சா இருக்கலாம், பச்சையா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம், அதை உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்கிறது இந்த உண்மைக்குப் பிந்தைய காலத்தோட மாறுபட்ட கருத்துக்களையும் இரைச்சலையும் நீங்க எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாற்றும்? உங்களிலும் சமூகத்திலும் இந்த வளர்ச்சி படிநிலைகளை வெறுமனே அறிவுபூர்வமா இல்லாம இரக்கத்தோட ஏத்துக்கிறது முன்னேற்றம் மற்றும் மோதல்கள் குறித்த உங்க பார்வையை மாற்றுமா?
இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. மேலும் சிந்திக்கவும், உங்களுக்கு ஆர்வம் இருந்த கென் வில்பரோட மற்ற படைப்புகளையும் ஆராயவும் உங்களை ஊக்குவிக்கிறோம்.